அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்துப் புறம் ஒன்று பேசுவர் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருத்தல் வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும். மறுகுணம் ஆசையை மறக்க வேண்டும். உன்னை என்று நான் மறவாதிருத்தல் வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு நாம் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னியில் கந்தகோட்டத்தில் வளர்த்திருத்தலம் ஓங்கும் கந்தவேலே. சண்முக தெய்வமணி, உன்முக சைவமணி, சண்முக தெய்வமணியே, சண்முக தெய்வமணியே. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.